குருவே சரணம். நிறைய மந்திரங்கள் தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் உங்களுடைய எதிரிகளை அழிக்க, சத்ரு சம்ஹாரம் செய்ய, பிறகு ஏவல் பில்லி சூனியம் எதுவாக இருந்தாலும் கனப்பொழுதில் ஒழித்து காட்ட இந்த மந்திரம் உங்களுக்கு நிறைய உதவும். இந்த மந்திரம் காலையில் 27 முறை, இரவு 27 முறை குளித்துவிட்டு சூரிய உதயத்திற்கு முன்பும் பின்பும் சொல்ல வேண்டும். அதற்கடுத்து அருகம்புல் வில்வம் தினமும் படைக்க வேண்டும். முடித்த உடனே வந்து எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ஸ்வீட்ஸ் கொடுத்து செலிப்ரேட் பண்ணுங்கள். ஆஸ் if that உங்கள் எதிரிங்கள்லாம் அழிஞ்சா மாதிரி, ஏவல் பில்லி சூனியம் எடுத்துட்டா மாதிரி ஸ்வீட்ஸ் கொடுத்து நீங்கள் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த மந்திரம் நிச்சயமாக வேலை செய்யும். இந்த மந்திரம் இப்போ நான் படிக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து தினமும் ஜபிக்க வேண்டும், மறந்துடாமல். ஓம் கேம் காம் பட் பிராணக்ர ஹாசி ஹாசி பிராணக்ர ஹாசி ஹும்பட் சர்வ சத்ரு சம்ஹாரணாய சரப சாளுவாய பக்ஷிராஜாய ஹும்பட் ஸ்வாஹா.